வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இனவாதம் தலைதூக்கியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். 16வது இராணுவ வெற்றி தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், இந்த இனவாதம் பலத்தை கைப்பற்றும் நோக்கில் பயன்படுத்தப்படுவதாக தெரிவித்தார். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டையில் அமைந்துள்ள இராணுவ நினைவு சின்னத்திற்கு முன்பாக இராணுவ வெற்றி தேசிய நிகழ்வு நேற்றைய தினம் 4 மணிக்கு ஆரம்பமானது. இந்த நிகழ்வில் முப்படை தளபதிகள், அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் தொடர்ந்தும் உரையாற்றிய ஜனாதிபதி, நாட்டை கட்டி எழுப்புவதற்காக சகலரும் ஒன்றிணைந்துள்ள இந்த தருணத்தில் மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படாதிருக்க அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என தெரிவித்தார். இனம், மதம் என்ற பேதமின்றி நாட்டுக்காக போரிட்டவர்களை தினமும் நாம் நினைவு கூற வேண்டும். நாடு அவர்களுக்கு கடன்பட்டுள்ளது. யுத்தம் என்பது பாரிய அழிவுகளையும் இழப்புகளையும் மட்டுமே ஏற்படுத்தக்கூடியது என்பதனை என்னை காட்டிலும் களம் நின்று போரிட்ட இராணுவத்தினர் நன்கறிவார்கள். யுத்தத்தில் போரிட்ட படையினரின் நோக்கம் யுத்தம் வேண்டும் என்பது அல்ல, மாறாக சமாதானத்தை எதிர்பார்த்து அவர்கள் போரிட்டனர். வடக்கு கிழக்கு என்ற பேதமின்றி இந்த போரினால் பாரிய இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. எந்த ஒரு பெற்றோருக்கும் தமது பிள்ளைகள் பெறுமதியானவர்கள். மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படுவதை தடுத்து அமைதியான ஒரு நாட்டை எதிர்கால சந்ததிக்கு கையளிப்பதே தற்போதுள்ள எம் அனைவரது பொறுப்பாகும். எனவே சந்தோஷம், கோபம், வெறுப்பு என்பவற்றை களைந்து சகோதரத்துவம், கருணை, பாசம் மிக்க நாட்டினை அனைவரும் உருவாக்க வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தங்களது தரப்பினருக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் தற்போதைய அரசாங்கம் வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு நியாயம் வழங்கும் நிலையில் இல்லை என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்லடி பகுதியில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தற்போதைய அரசாங்கம் தேர்தல் காலத்தில் தமிழ் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி முதல் 19ஆம் திகதி வரையில் நாடு முழுவதிலும் மொத்தமாக 46 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் 31 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பல்களால் திட்டமிட்டவை என்றும் கூறினார். மேலும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். குறித்த 31 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் இதுவரையில் 100க்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளன. துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய 27 துப்பாக்கிகள் மற்றும் 14 D56 துப்பாக்கிகள் உட்பட 41 துப்பாக்கிகளையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளன எனவும் காவல்துறையின் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களில் ஏனைய எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து நிர்வாகங்களை அமைப்பது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று எதிர்க்கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது எதிர்க்கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைத்துள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதிலுள்ள சிக்கல்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதுடனும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற ஏனைய கட்சிகளுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி தலதா அதுகோரல ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 4 மாவட்டங்களில் 187 குடும்பங்களைச் சேர்ந்த 685 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். புத்தளம், மன்னார், திருகோணமலை மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. பெய்து வரும் மழை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் குறித்த மாவட்டங்களில் 177 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி Sri Lanka பொதுஜன பெரமுனையுடன் இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்குமானால் தென்னிலங்கை மக்களின் அரசியல் அபிலாசை கேள்விக்குறியாகும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி Sri Lanka பொதுஜன பெரமுனவை கலந்துரையாடலுக்கு அழைத்தமையினால் தாங்கள் பலத்த ஏமாற்றத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் புரோஸ்டேட் வகை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த புற்றுநோய் அவரது உடலில் உள்ள எலும்புகளுக்கு பரவியுள்ளதாக மருத்துவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளன. ஜோ பைடனுக்கு புற்றுநோய் இருப்பது கடந்த வெள்ளிக்கிழமை கண்டறியப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானுக்கான அடுத்த கட்ட கடன் தொகையை விடுவிப்பதற்கு 11 நிபந்தனைகளை சர்வதேச நாணய நிதியம் விதித்துள்ளது. 700 கோடி அமெரிக்க டாலர் கடன் வழங்குவதற்கான ஒப்பந்தம் ஒன்று சர்வதேச நாணய நிதியத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடந்த ஆண்டு கைச்சாத்திடப்பட்டுள்ளது. முதல் தவணையாக 110 கோடி ரூபாய் அமெரிக்க டாலர் ஏலவே விடுவிக்கப்பட்ட நிலையில் இரண்டாவது தவணையாக 102 கோடி அமெரிக்க டாலர் நிதியை கடந்த வாரம் சர்வதேச நாணய நிதியம் விடுவித்துள்ளது. இருப்பினும் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் அதிகரித்து வரும் பதற்ற நிலைமை நீடிக்குமாயின் அல்லது மோசமடையுமாயின் கடன் திட்டத்தின் மறுசீரமைப்பு இலக்குகளுக்கு ஆபத்து அதிகரிக்கக்கூடும் என சர்வதேச நாணய நிதியம் முன்னதாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் சர்வதேச நாணய நிதியம் பாகிஸ்தானுக்கு 11 நிபந்தனைகளை விதித்துள்ளது. 2026 நிதியாண்டுக்கான பாதீட்டுக்கு நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் பெறல், 3 ஆண்டுகளுக்கு அதிகளவான காலம் பயன்படுத்தப்பட்ட மகிழுந்துகளை இறக்குமதி செய்வதற்கான கட்டுப்பாடுகளை நீக்குதல் உள்ளிட்ட நிபந்தனைகள் இதில் உள்ளடக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்தால் பாகிஸ்தானுக்கு இதுவரையில் விதிக்கப்பட்ட நிபந்தனைகளில் எண்ணிக்கை 50ஆக அதிகரித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடுமையான உணவு தட்டுப்பாட்டை எதிர்கொண்டுள்ள காசாவிற்கு உணவு வழங்குவதற்கு இஸ்ரேல் அனுமதி வழங்கியுள்ளது. காசாவை முற்றுகையிட்டதன் பின்னர் அங்கு உணவு தட்டுப்பாடு ஏற்படாது இருப்பதனை உறுதி செய்யும் வகையில் 10 வாரங்களின் பின்னர் இஸ்ரேல் இவ்வாறு அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலின் பாதுகாப்பு படைகளின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் அறிவித்துள்ளது. காசாவில் இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை தொடங்கிய சில மணி நேரத்தின் பின்னர் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசாவில் 67 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் 361 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.